நடிகை மாலவிகாவை எல்லாருக்குமே ஞாபகம் இருக்குல்ல நம்ம அஜித்தோட உன்னை தேடி அப்படின்னு ஒரு படத்தின் மூலமாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரோ ஆனாங்க அண்ட் அதுக்கப்புறமா வாழ மீனுக்கோ விலங்க மீனுக்கோ கல்யாணம் அப்படின்னு ஒரு சாங்ஸுக்கு டான்ஸ் ஆடினதுனால ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க அண்ட் அதுக்கப்புறமா ரோஜாவனம் வெற்றி கொடிக்கட்டு சந்திரமுகி திருட்டு பயலே குருவி வியாபாரி சபரி இந்த மாதிரி பல ஹிட் படங்களை கொடுத்துருந்தாங்க மாலவிகா சுமேஷ் அப்படின்றவரை பத்து வருஷத்துக்கு முன்னாடியே மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க சினிமா விட்டு அதுக்கப்புறம் விலகிதான் இருந்தாங்க இப்போது எனக்கு நடிக்க ஆர்வம் இருக்குது அப்படின்னு மாளவிகா தெரிவிச்சு இருக்காங்க சோஷியல் மீடியால அடிக்கடி அவங்களோட போட்டோவை ஷேர் பண்றத இவங்களும் வழக்கமா தாங்க வச்சிருக்காங்க இந்த போட்டோஸ்லாம் இப்ப சோஷியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு தொடர்ந்து சினிமா வாய்ப்பு சில வந்து நடிக்க மறுத்துட்ட பொதுவா ஹீரோนิஸ்லாம் மேரேஜ்க்கு அப்புறமா கொஞ்சம் வெயிட் போடுவாங்கல ஆனா மாலவிகா மட்டும் திருமணம் ஆகும் போது எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் குழந்தை பிறந்ததக்கப்புறமோ இப்போவும் இருக்காங்க இதுக்கு என்ன காரணமா இருக்கும் எப்படி இவங்களோட நாற்பத்தி ரெண்டு இப்படி ஃபிட்டா இருக்கீங்க அப்படின்னு பல பேர் அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல கேள்வி கேட்டிருக்காங்க அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கும் விதமா அவங்களோட யோகா செய்யும் சில போட்டோஸ் அப்லோட் பண்ணிருக்காங்க இத பார்த்த ரசிகர்கள்லாம் நாற்பத்தி ரெண்டு இப்படி இருக்கீங்களே மாளவிகா அப்படின்னு வியந்துதான் வந்துட்டு இருக்காங்க உங்களுடைய போரிங் டைம் என்டர்டைன்மெண்டா மாத்திரத்துக்கு மறக்காம தமிழ் காசப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க